திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு சார்பதிவாளர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் ஏழு மணி நேரம் நடத்திய சோதனையில் சொத்துக்கள், ஆவணங்கள், வங்கி புத்தகங்கள் மற்றும் பதினோரு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
பள்ளிப்பட்டு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பணியாற்றிய சார்பதிவாளர் விடுமுறையில் இருப்பதால் பேரம்பாக்கம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பணியாற்றி வந்த மோகன்ராஜ் பள்ளிப்பட்டு சார்பதிவு அலுவலகத்திற்கு பொறுப்பு சார்பதிவாளராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் சார்பதிவாளர் மோகன்ராஜ் கணக்கில் வராத பணத்தை தமது காரில் எடுத்துச் செல்வதாக திருவள்ளூர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரை போலீசார் குமாரராஜுபேட்டை கிராமத்தில் சுற்றி வளைத்தனர். அவரிடமிருந்து கணக்கில் வராத பதினோரு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து பள்ளிப்பட்டு பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதுடன் திருவள்ளூரை அடுத்த கீழ்நல்லாத்தூர் கிராமத்தில் உள்ள அவரது வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் ஏழு மணி நேரம் சோதனை செய்தனர். இதில் சொத்து ஆவணங்கள், பத்துக்கும் மேற்பட்ட வங்கிக் கணக்கு புத்தகங்கள் கைப்பற்றப்பட்டன. ஆய்வுக்குப் பிறகு வங்கிக் கணக்குகளை முடக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.